மக்களே, நம்மளுடைய தமிழர்கள் அப்படின்னாலே விருந்தோம்பல் அப்படின்றதுதான் தமிழர்களோட முதலாவது ஒரு அடையாளங்கள்ல ஒரு அடையாளமா இருக்கும். எதிரியா இருந்தா கூட வீட்டுக்கு வந்தா சாப்பிட்டு போறீங்களா அப்படின்னு வந்து கேட்கறது வந்து ஒரு தமிழர்களோட கலாச்சாரத்துல ஒரு இதா இருக்கும். இதற்கு உதாரணமா வந்து நம்மளுடைய எம்ஜிஆர் சார் அவர்கள், கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள், ஸோ இவங்க வந்து நமக்கு வந்து அவ்வளவு பெருமை சேர்த்து கொண்டிருப்பாங்க. ஏன்னா நம்ம தமிழர்களுக்கு வந்து இப்ப கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்களோட வீட்டை போனா யாரா இருந்தாலும் முதலாவது விடயமா கேப்டன் கேட்கறது என்னன்னா, சாப்பிடுங்க, சாப்பிட்டு பேசலாம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு, வயிறு நிறைய சாப்பாடு போடுவாங்க அப்படின்னு. அப்ப அப்படி நம்ம வந்து பார்த்து வளர்ந்த நம்ம இது இந்த இப்படியான விடயத்தை, அதாவது ஒரு சீரியல்ல கூட பார்க்காத அளவுக்கு ஒரு அசிங்கத்தை, அநியாயத்தை வந்து இந்த சாண்ட்ரா அப்படின்ற அந்த பிரஜினோட மனைவி, சரிங்களா, ரெண்டுமே புல்லிங் தான். இந்த சாண்ட்ரான்றது விஜே பார்வதி அப்படின்றது Sabarinathan அவர்களுக்கு சாப்பாட்டு விடயத்துல பண்ண ஒரு கேடுகட்ட ஒரு தனம். இதற்கு முதல் தமிழ் பிக் பாஸ்ல, தெலுங்கு பிக் பாஸ்ல மொத்தம் தமிழ் தெலுங்கு சேர்த்து நான் ஒரு 17 சீசனு கிட்ட பார்த்துருக்கேன். இப்ப சீசன் 9 தெலுங்கு, சீசன் 9 தமிழ் எல்லாம் சேர்த்து சொல்றேன். அப்ப இதுல எல்லாமே வந்து இதற்கு முதல் இப்படி நடந்ததில்லை. காரணம், சாப்பாட்டு விடயத்துல ஏதாவது வந்து பண்ணா கண்டிப்பா அந்த ஷோவோட கோஸ் கமல்ஹாசன் அவர்களா இருக்கட்டும், இல்ல தெலுங்குல நாகார்ஜுனா சார் அவர்களா இருக்கட்டும், கண்டிப்பா வச்சு செய்வாங்க, அதை மன்னிக்கவே மாட்டாங்க. ஸோ ஆனா இந்த வாட்டி சீசன் 9ல சாண்ட்ரா வந்து Sabari அவர்களுக்கு சாப்பாடு விடயத்துல பண்ணது மிகப்பெரிய ஒரு கொடூரம். அதை தட்டி கேட்ட Kani அவர்கள், Kani அவர்களுடைய தாய்மையை பற்றி, அவங்களுடைய ஒரு இமேஜை பற்றி அவ்வளவு தரக்குறைவா விஜே பார்வதி, இந்த சாண்ட்ரா, இவங்களோட சேர்ந்து வியானா, திவ்யா இவங்கெல்லாம் பேசிக்கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் காமருடின், இவனுங்கெல்லாம் பண்ண அநியாயத்துக்கு பார்க்கக்குள்ள சத்தியமா நெஞ்சு பொறுக்கல. சரி, என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Vijay Sethupathi அண்ணா அவர்களை சோசியல் மீடியாக்களில் டேக் பண்ணி கொஸ்டினை கேளுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து பாத்தீங்கன்னா, இப்ப வந்து இந்த சாப்பாட்டு டீமுக்கு வந்து பொறுப்பு இந்த வாரம் இந்த சாண்ட்ரா, அப்புறம் வந்து Kani அவர்கள், திவ்யா, வியானா, விஜே பார்வதி, இந்த டீம் வந்து இருக்கு. இதுல வந்து இவங்க சாண்ட்ரா, விஜே பார்வதி போன்ற நபர்களுக்கு வந்து Sabari யை வந்து ஏதோ ஜென்ம விரோதி மாதிரியே பார்த்து கொண்டிருக்காங்க. கடந்த ஒரு போன கிழமையில இருந்து இப்போ வரைக்கும் சாண்ட்ரா, திவ்யா, Sabari அவர்களை பத்தி பேசுற விடயங்கள், பின்னுக்கு பேசுற அவனோட சைக்கோ, அவனோட பைத்தியம், அவனை பார்த்தாலே பிடிக்கல, அக்கான்னு சொல்றான், அக்கான்னு சொல்றது குற்றமா? இவங்களுக்கு 42 43 வயசு, அவருக்கு 27 28 வயசு. அப்ப பிறகு எப்படி சொல்லலாம், ஆண்டின்னு சொல்லலாமா? அப்ப அக்கான்னு சொல்றது பிடிக்கல, அவன் வேற மாதிரி பாக்குறான் அப்படின்ற ரீதியில அவ்வளவு கோர கொடூரமா அவரை பத்தி பின்னுக்கு புருஷனோட சேர்ந்து பேசுறது, புருஷனும் அவரை மிரட்டுறது, என்னோட வளர்ப்பு இப்படி இல்லை, எனக்கு முதுகெலும்பு இருக்கு, நீ ஆம்பளை மாதிரி நடந்துக்கோ அப்படின்ற மாதிரி அந்த ஆளு நான் ஆம்பளை நான் ஆம்பளைன்னு அடிக்கடி சொல்லி கொண்டிருக்கான். எனக்கு டவுட்டா இருக்கான் ஆம்பளையா, நான் தான் சொல்றேன் அடிக்கடி. ஸோ அப்ப இப்படியான மிரட்டல்கள் நடக்குது. இப்ப என்னன்னா உச்சக்கட்டமா வந்து Sabari அவர்கள் கிளீனிங் டீம்ல இருக்காங்க, பாத்ரூம் கிளீனிங் டீம்ல வேலையெல்லாம் முடிச்சு போட்டு மனுஷன் வாராரு சாப்பிட்றதுக்கு.
சாப்பாட்டை தேடினா அவர்கிட்ட சாப்பாட்டை காணையில சாண்ட்ராட்ட கேட்டா சாப்பாடு முடிஞ்சுதுன்னு சொல்றாங்க. அப்ப எப்படி இருக்கும் அந்த மனுஷனுக்கு? ஸோ பிக் பாஸ்ன்றது முக்கியமா அந்த மென்டல் ஸ்ட்ரென்த்ன்றது ரொம்ப முக்கியம். அதுக்கு இந்த எனர்ஜி வேணும், சாப்பாடு வேணும். அவ்வளோ டாஸ்க் வந்து பண்ணி போட்டு இந்த கர்மங்களை எல்லாம் ஃபேஸ் பண்ணி போட்டு மனுஷன் இருக்கக்குள்ள சாப்பிட வந்தா அங்க சாப்பாடு இல்லை. இவரோட சாப்பாடு கண்டிப்பா இருந்திருக்கணும். அது எல்லா பிக் பாஸ்லயுமே ஒரு எல்லாருக்கும் ஈக்குவலா தான் ஒரு சாப்பாடுன்றது முக்கியம். இவரோட சாப்பாடு கேட்கக்குள்ள இவரோட சாப்பாடு முடிஞ்சுது அப்படின்னு மாதிரி அந்த அம்மா சொல்லுது. அதுவும் அவங்க சொன்ன விதம் இருக்கு பாருங்க. இப்ப நம்ம ஒருத்தரோட பேசக்குள்ள நமக்கு தெரியுமில்ல, நம்ம தொடர்ந்து பேசணுமா இல்ல தொடர்ந்து கேட்கணுமான்னு தெரியுமில்ல. அதே மாதிரி ஒரு இதுல வந்து இது பண்ணுது. இவளத்துக்கும் இது ரெண்டு பிள்ளைக்கு அம்மா இந்த சாண்ட்ரான்றது. இவங்களோட பிள்ளைகளை கூட இவங்க தன்னுடைய ஒரு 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 சிம்பதி வரணும்ன்றக்காக இவங்க தான் இவங்களோட ஷோல அடிக்கடி சொல்லுவாங்க, நான் என்னோட குழந்தைகள் பாக்குறாங்க அப்படின்னு. அப்ப அந்த குழந்தைகள் இந்த கர்மத்தை எல்லாம் பார்க்குமான்னு எனக்கு தெரியல. அப்ப Sabari அவர்கள் தொடர்ந்து பேசாம போயிட்டாங்க. பிறகு அவருக்கு சரியான பசி. அப்ப திரும்ப வந்து கேட்கிற ஸ்நாக்ஸ் ஏதாவது இருக்க மாட்டா, அது கம்மியா தான் இருக்கு, அது தேவை அப்படின்ற மாதிரி அந்த வேண்டா வெறுப்பா சொல்லுது. அந்த மனுஷனால தொடர்ந்து பேச முடியல, போயிட்டாரு, வெளியில போயிருக்காரு. அப்ப இது வந்து Kani அவர்கள் காதுக்கு போயிருக்கு. அப்ப Kani அவர்கள் வர்றாங்க, அவங்களும் கிச்சன் டீம்ல தான் இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, இல்லையே சாப்பாடு இருக்கணுமே, வீட்டுல இருக்க எல்லாருக்கும் ஈக்குவலா தானே நாங்க செஞ்சோம் அப்படின்னு Kani வர்றாங்க. Kani வந்து பாக்கக்குள்ள அங்க சாப்பாடு இருக்கு. அப்ப சாண்ட்ராட்ட கேட்கக்குள்ள என்ன Sabari க்கு வந்து சாப்பாடு இல்லைன்னு சொன்னீங்க, எங்க இங்க இருக்குதே அப்படின்னுக்குள்ள இருக்கா, நான் வடிவா பார்க்கல அப்படின்னு வந்து சொல்லுது. அப்ப வந்து Kani அவர்கள் அந்த சாப்பாடை வந்து எடுத்து போட்டு அவங்களுக்கு அழுக வந்து போட்டு, ஒரு மனுஷனோட சாப்பாடுல இப்படியா வந்து பண்றது, அங்க அங்க எப்படி, ஏன்னா Kani கேட்கக்குள்ள அவங்க வேற மாதிரி சொல்லியிருக்காங்க, நீங்க ஏன் வந்து தேவையில்லாம மூக்க நுழைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் இந்த சாண்ட்ரா வந்து கேட்டிருக்கு. அப்ப Kani அவர்கள் சொன்னாங்க, இல்லைங்க நாங்க சாப்பாடு விடயமா இருந்தாலே நான் வந்து பொதுவா எல்லாருக்கும் கிடைக்கணும் என்று நினைக்கிறேன்னா, இந்த வாரம் நான் வந்து கேப்டன் இந்த கிச்சன் இதுக்கு நான் வந்து பொறுப்பா இருக்கேன், நானும் அந்த கிச்சன் டீம்ல இருக்கேன், அப்ப நான் என்னோட கடமையை தானே செய்யறேன்னு நினைக்குள்ள எக்கச்சக்கமா சாண்ட்ரா இதெல்லாம் பொம்பளை ரவுடி மாதிரி பேசி கொண்டு இருந்தது. அப்ப Kani அவர்களுக்கு அழுக வந்துட்டு அப்ப அவங்க வந்து Sabari கிட்ட போய் வந்து அழுது கொண்டு இருந்தாங்க. இது ஒரு பக்கம் நடக்க இந்த சாண்ட்ரா வந்து விஜே பார்வதி கிட்ட போயிட்டு, இந்த ராஜமாதார சீனை பாத்தியா, இவக்கு மட்டும்தான் ஏதோ அம்மான்ற மாதிரி நடிச்சு கொண்டிருக்கா, அவட பிள்ளைகளுக்கு ஒண்ணுன்னு அவ தாங்க மாட்டான் போல இருக்கு, எல்லாம் ஷோக்கு தான் பண்றாள் அப்படின்ற மாதிரி அந்த சாண்ட்ரா வந்து விஜே பார்வதி கிட்ட சொல்லுது. விஜே பார்வதி வந்து அதெல்லாம் பச்சை நடிப்பு, அவள் அப்படித்தான் ஸ்கோர் பண்ண பாக்குறாள் அப்படின்ற மாதிரி அதுகள் பேசி கொண்டிருக்கு. இந்த திவ்யா வியானா வர்றாங்க. அப்ப வந்து ஒரு திட்டம் போடுறாங்க, இவளெல்லாம் நடிப்பு தான், இதெல்லாம் எதுவுமே இல்லை, கேமுக்கு வந்து போட்டு இப்படி பண்ணி கொண்டிருக்காளு, அடுத்து நாளைக்கு வந்து இந்த Kani யை வந்து கெட்ட பேர் எடுக்க வைக்கணும், நல்ல சாப்பாடு கொடுக்க கூடாது, சாப்பாடு சரியில்லாம பண்ணணும், ரவை கஞ்சி என்ன அது பண்ணணும், அது கனிதான் செய்ய சொன்னா அப்படின்ற மாதிரி அடுத்தவங்கள்ட்ட போட்டுறணும், இவளை அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி இந்த சாண்ட்ரா விஜே பார்வதி இந்த ரெண்டுமே வந்து சொல்லுது. அங்க திவ்யாவும் வியானாவும் ஆமா ஆமான்றாங்க. சரிங்களா? சோ அப்ப இது இந்த விடயம் நடக்குது. Kani அவர்களுக்கு அழுக வர காரணம் என்னன்னா, Kani அவர்களும் சரி Sabari அவர்களும் சரி வெளியில பல உதவிகள் வந்து பண்ணியிருக்காங்க. முக்கியமா சாப்பாடு போட்டிருக்காங்க, யாரையும் பசியோட இருக்க விட்டதில்லை.
Bigg Boss வீட்டில் கூட கனியும் சபரியும் அதை அவங்க கிச்சன் டீம்ல இருக்க அதை பொறுப்பா பாத்துக்கிட்டாங்க. Sabari தனக்கு சாப்பாடு இல்லாட்டியும் அடுத்தவங்க சாப்பிட்டாங்கன்னு ஃபர்ஸ்ட் வந்து பாப்பாரு. Kani அவர்களும் அப்படிதான். அப்ப அப்படி இருக்கிற நபர்களுக்கு, அப்படி வளர்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா ஒருத்தன் சாப்பிட இல்லை, ஒருத்தனுக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா ஆட்டோமேட்டிக்கா அவனோட கண் வந்து கலங்கிடும். சரியா? இது மனித பிறப்புல இருக்கிற ஒரு விடயம். கேப்டன் விஜயகாந்த் சார் அவர்கள் பிறந்த மண்ணில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டா சொல்லுவாங்க அதை பத்தி. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இந்த ஒரு பெண்மையினாலே ஒரு தாய்மை இருக்கும். ஆனா அந்த தாய்மையெல்லாம் இந்த சாண்ட்ராட்ட விஜய் பார்வதியில சுத்தமா இல்லை மக்களே, அரக்கியல் மாதிரி இருக்கு. சாண்ட்ராவோட பிள்ளைகள் பார்த்தா காரித்து போகணும் அதோட மூஞ்சில. வேற எப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியல. சரியா? இப்படி ஒரு விடயம் நடக்குது. சோ அப்போ இதை பாக்குற எங்களுக்கு வந்து சத்தியமா ரத்த கொதிப்பு தான் வருது. இன்னொரு விடயம், Sabari அவர்கள் வந்து அந்த பசியோட இருக்கக்குள்ள இவங்க ரம்யா யோ வந்து போய் பேசி கொண்டிருப்பாங்க. அவங்களும் வந்து சாப்பாடுக்கு வந்து வழி பார்த்தாங்க. அப்ப ரம்யா யோ வந்து போய் பேசி கொண்டிருப்பாங்க Sabari கூட, இவ்வளவு தூரம் குருபிசம் பண்றாங்களே, சேது அண்ணா அவர்கள் ஏன் போன வாரம் எதுவும் கேட்கல அப்படின்னு. சோ அப்ப அதுக்கு Sabari அவர்கள்ட்ட பதில் இல்லை. ஏன்னா கண்டிப்பா Vijay Sethupathi அவர்கள் போன வாரம் பயங்கரமான ஒரு ஃபேவர்ஸ் தான் பண்ணியிருந்தாரு இந்த சாண்ட்ராக்கு. முதல் துரோகியே இந்த சாண்ட்ராவும் விஜய் பார்வதி தான். குறும்படம் போடணும்னா அந்த ரெண்டுக்கும் தான் போட்டிருக்கணும். ஆனா அப்பாவிகள் Kani அவர்களுக்கும் Sabari அவர்களுக்கும் போட்டு அவங்களை அசிங்கப்படுத்தி, அப்ப ரம்யாயோ வந்து இந்த பிரஜினன் தான் வளர்ப்பை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லக்குள்ள அவங்கள அடிச்சு நொறுக்கி போட்டு அவங்கள அவமானப்படுத்தியிருக்காரு. அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் கட்டாய இருக்குது அந்த எபிசோட்ல. இப்படி அநியாயங்கள் நடக்கிக்குள்ள சத்தியமா பாக்குற மக்களுக்கு மட்டும் இல்ல, உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் வருது. அப்ப நம்ம எந்த நம்பிக்கையில இருக்கோம் அப்படின்னு. சரிங்களா? இது வந்து லைவ்ல நடந்த கொடூர மக்களை தயவு செய்து Kani அவர்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க இல்ல பெரிய நபர்கள், Sabari அவர்களுக்கு சப்போர்ட் பண்றவங்க பெரிய நபர்கள், இதை வந்து வேற லெவல்ல கொண்டு போங்க. இல்லைன்னா இந்த அநியாயம் நடக்கும், மென்டல் ப்ரெஷர் கூடும். அடுத்த பரணியை போல ஜம்மரி குதிச்சு வெளியில வந்துருவானுங்க மன உளைச்சல் காரணமாக. ஒருத்தருக்கு தீமை நடக்கக்குள்ள அதை நம்ம குரல் கொடுத்தா தான் நாளைக்கு நமக்கு நடக்காம இருக்கும். அது ஒரு Bigg Boss ஷோவா இருக்கட்டும், இல்ல வேற எதா இருக்கட்டும், தப்புன்னு பட்டா கொஸ்டினை கேளுங்க. நன்றி.